என் அன்பு மகளே, புத்தாண்டை வரவேற்க நீ தயாராக இருக்கிறாயா? உனது சாயப்பா உன்னிடமிருந்து ஒரு புத்தாண்டு பரிசை எதிர்பார்க்கிறேன். எனக்கு நீ கண்டிப்பாக அந்த புத்தாண்டை பரிசை தர வேண்டும் என்று உன்னை வேண்டிக் கொள்கிறேன். நீ பயப்பட வேண்டாம், நான் ஏதோ அதிகமாக கேட்கப் போகிறேன் என்று. எனக்கு நீ தர வேண்டியது இரண்டு நாணயங்கள். பொறுமை, நம்பிக்கை என்ற இரண்டு நாணயங்களை புத்தாண்டு தினத்தில் எனது ஆலயத்துக்கு வந்து என் முன்னால் வைத்துவிட்டு போ. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு உன்னுடைய அனைத்து கோரிக்கைகளையும் நான் நிறைவேற்றித் தருகிறேன். நீ கவலைப்பட வேண்டாம். ஆனால் நீ மறக்காமல் என் ஆலயத்திற்கு வந்து இரண்டு நாணயங்களை வைத்து உன்னுடைய கோரிக்கைகளை அங்கே சொல்லிவிட்டு போ. அப்பொழுதுதான் உன் கோரிக்கைகளை நான் நிறைவேற்றுவேன். காரணம், புத்தாண்டு தினத்தில் நீ சோம்பேறித்தனமாக வீட்டில் உட்கார்ந்து கொண்டிருக்காதே. வீட்டை விட்டு வெளியே வா. உன் மனக்குறைகளை என்னிடம் வந்து கொட்டு. அப்பொழுதுதான் உன் மனமும் தெளிவடையும், உன் மனதில் இருக்கும் பாரமும் குறையும். இதை கண்டிப்பாக எனக்கு தர வேண்டும். இதை நான் எதிர்பார்த்து கொண்டிருப்பேன். என் ஆலயத்தில் உட்கார்ந்து கொண்டு உன் வரவை. நீ கண்டிப்பாக என் ஆலயத்திற்கு வருவாய் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நீ என் ஆலயத்திற்கு வந்தால் அன்று உனக்கு நான் ஒரு பரிசு கொடுப்பேன். அது என்ன பரிசு என்பதை என் ஆலயத்திற்கு வந்த பிறகு உனக்கு தெரியும். உனது மனம் மகிழ்ச்சியாக இருக்கும், மனம் நிம்மதியாக இருக்கும் என்பதை மட்டும் நான் இப்போது உனக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எனவே புத்தாண்டு தினத்தில் உன்னை எதிர்பார்த்து காத்து காத்து கொண்டிருப்பேன். நீ தவறாமல் வா. உனக்கான பரிசை பெற்றுக்கொள். எனக்கான பரிசை நீ தந்துவிட்டு போ. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மிக சிறப்பான ஆண்டாக நான் மாற்றி காட்டுவேன். உன் மனதில் உள்ள குறைகள் அனைத்தும் நீங்கி உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறி வாழ்க்கையில் சந்தோஷம் என்பதை உனக்கு என்னவென்று காட்டுகிறேன். உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மிக சிறப்பான ஆண்டாக இருக்கும் என்பதை நான் உறுதியாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். என்னை வந்து புத்தாண்டு தினத்தில் பார், உன் வாழ்க்கை மா.